அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் நம்ம கேட்கக்கூடிய கதை சுந்தர ராமசாமி அவர்களுடைய கதையை தான் நம்ம கேட்க போகிறோம். சுந்தர ராமசாமி அவர்கள் 1931ஆம் ஆண்டு நாகர்கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய மகாதேவர் கோவில் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய தந்தையுடைய தொழில் காரணமாக தன்னுடைய குழந்தை பருவத்தை கிட்டத்தட்ட கேரளாவில் ஒரு 8 வருடங்கள் கழித்திருக்காரு. அதற்கு பின்னாடி அவருக்கு 8 வயதான பின்னாடி சொந்த ஊரான நாகர்கோவிலுக்கு அவருடைய குடும்பம் குடிபெயர்ந்து வந்தது. அவருடைய தாய்மொழி தமிழாக இருந்தாலும் கேரளாவில் வளர்ந்ததுனால அவருக்கு கல்வி மலையாளத்தில் தான் கற்பிக்கப்பட்டது. அவருடைய 18வது வயதில் தான் எழுத்து கூட்டி தமிழ் படிக்க தொடங்கினார். சரியா 3 வருடத்தில் தமிழ் கதைகளை எழுத தொடங்கினார். அவர் எழுதின முதல் கதை முதலும் முடிவும், அதுக்கப்புறம் தோட்டியின் மகன், செம்மீன் நாவல்களை எல்லாம் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இவர் எழுதிய கதைகளில் புளிய மரத்தின் கதை 1964இல் இந்த நாவலை எழுதி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 6 வருடங்கள் இவருடைய சொந்த வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக எழுதுவதை தவிர்த்து வந்தார். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு புது பாய்ச்சல்ல எழுத ஆரம்பித்தார். 1981இல் இவர் எழுதிய ஜே ஜே சில குறிப்புகள் அப்படிங்கிற நாவல் இன்றளவும் கூட அதிகம் விவாதிக்கப்படும் ஒரு நாவலாக இருக்கு. 1988இல் காலச்சுவடு அப்படிங்கிற காலாண்டு இதழை தொடங்கினார். 1998இல் இவருடைய மூன்றாவது நாவலான குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் இந்த நூல் வெளியாயிற்று. இவர் சூரா அப்படின்னு வாசகர்களால் அறியப்பட்டார். பசுவையா அப்படிங்கிற பெயரில் கவிதைகளும் எழுதியிருக்காரு. இவர் எழுதின முதல் கதையான முதலும் முடிவும் அப்படிங்கிற கதையை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வரமாட்டேன் போ, நீ இழு இழுன்னு இழுத்தாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு அழகு தொண்டை கிளிய கத்துறா. அம்மா மரகத்துக்கு கோபம் வருது. ஆனாலும் அடக்கிட்டு, ஏட்டி முரண்டு பண்ணாத, போயிட்டு நாளைக்கு வரலாம், இருட்டிடுச்சு பாரு, அப்பா வந்தா கோச்சு பாரு, நான் வரமாட்டேன் போ, என்னை இழுக்காத, எனக்கு நம்ம வீடு பிடிக்கல பிடிக்கல, இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அழகு சொல்ல சொல்ல மரகதத்துக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏட்டி நம்ம வீட்டுக்கு என்ன குத்தமா? ஐயே நம்ம வீடு பாரு நல்லாவே இல்லை, இது எவ்வளோ பெருசா இருக்கு, தரையெல்லாம் பாரு வெண்ணெய் கட்டியாட்டம் இருக்கு, நம்ம வீட்டில் சாப்பிட்றச்ச சோத்துல மண்ணில் உழுது அப்படின்னு ஒரு அபிநயத்தோட அழுகையின் இடையில அழகு சொல்றா. அந்த பட்டுப்புடவைக்காரி நாயகி முன்னாடி தன்னோட வீட்டை இப்படி வர்ணிச்சதுல மரகதத்துக்கு கொஞ்சம் அவமானமா போயிருச்சு. ஏட்டி நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன் ஆமா அப்படின்னு சொல்றா. போ போ, நான் இங்கேயே இருந்துப்பேன், போ போ அப்படின்னு சொல்றா. அந்த நேரத்துல வாசல்ல நாயகியோட கணவர் கார்ல வர்றத மரகதம் பாக்குறா. அழுதினா அவரு உரிச்சு போடுவாரு.
எனக்கு ஒன்றும் அவரை பார்த்தா பயம் இல்லை அப்படின்னு சொல்றா. கையை பிடிச்சி பலமா மரகதம் இழுக்கிறா. இடுப்புல தூக்கி அழகா உட்கார வச்சுக்கிறா. அழகு திமிரு வில்லா வளைஞ்சு கீழே இறங்கி அப்படியே தரையில விழுந்து புரண்டு அம்மா நான் வரல அப்படின்னு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டா. அழுகவும் ஆரம்பிச்சிட்டா. மரகதத்திற்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. படபடன்னு அவளை இழுத்துட்டு வந்து முதுகுல பட்டு பட்டு நாலு அடியை போடுறா. நாயகி இடையில வந்து தடுக்கிறா. 1-2 அடி அவ கையிலும் கூட விழுந்துச்சு. ஆனா மரகதத்துக்கு அதை பத்தி கவலை இல்லை. குழந்தை கூட சொல்றபடி தன்னோட வீட்டுக்கு முன்னாடி பெரிய கொட்டாரம் மாதிரி வீட்டை எழுப்பிக்கிட்டா இவ அப்படின்னு நாயகி மேல அவளுக்கு உள்ளூர கோபந்தான் வருது. மரகத குழந்தைய தர தரன்னு இழுத்துக்கிட்டு வீடு போய் சேர்ந்துட்டா. குழந்தை வீட்டுக்கு போன பின்னாடியும் அது அழுத அழுக நாயகிக்கு தெளிவா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. நாயகியோட கணவர் ஆறுமுகம் பிள்ளை ஒரு புது பணக்காரர். ஏழைய ஆண்டியாக்குன இந்த யுத்தம் ஆறுமுக பிள்ளையை மட்டும் பெரிய பணக்காரராக்கிருச்சு. அவருக்கே தெரியாது அவர்கிட்ட எப்படி இவ்வளவு பணம் குவிஞ்சுது அப்படின்னு. அவரு செஞ்சிட்டு இருந்த வியாபாரத்துல முதன் முதல்ல கேட்ட பிளாக் மார்க்கெட் அப்படிங்கிற வார்த்தையோட பொருளை செயல்முறையில பார்த்தது என்னவோ உண்மைதான். இருந்தாலும் அது இவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு அவரால் நம்ப கூட முடியல. புது பணக்காரர்களோட வாழ்க்கையை பார்த்தா தனியாக தான் இருக்கும். செய்யற எந்த காரியத்திலையும் ஒரு எடுப்பு, எல்லாத்துலேயும் ஒரு அலட்சியம். கார்ல போறது கூட ஒரு தனி தினுசா தான் இருக்கும். அதே கார்ல போகும்போது எதுக்கால நண்பர்கள் வெயில்ல கொடை கூட இல்லாம வந்துட்டாங்கன்னா ஒரே குஷி, ஒரே திருப்தி தான். இவர் தான் கார்ல வர்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நண்பர் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக்கிறதும், கார் கண் எதிரில் வந்தோடனே ஆவலை அடக்க முடியாம காருக்குள்ள பாத்துறதும், அந்த தருணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த புதுப்பணம் தங்கப்பல்ல காட்டி ஒரு பெரிய கும்பிடு போடுவதும், கார் மறைஞ்ச பின்னாடி நண்பர் நேத்து பொண்டாட்டியும் புருஷனும் மொட்டை வண்டியில திருவிழாவுக்கு போனது ஞாபகம் இருக்கோ அப்படின்னு கூட வருவர்கிட்ட கேட்டுட்டு தன்னையே ஏமாத்திக்கிற ஒரு சிரிப்பு சிரிப்பதும் சாதாரணமா நடக்கிற விஷயங்கள் தான். திடீர்னு ஆறுமுகம் பிள்ளைக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, நல்லா சோக்கா ஒரு பங்களா கட்டணும்னு. அவர் எது இந்த ஆசை ஏன் அவருக்கு வந்துச்சுன்னா, பிள்ளை சென்னை போயிருந்தாரு வியாபார விஷயமா துரைய பாக்குறதுக்காக. நல்ல மிளக உள்நாட்டுல வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்புற வியாபாரம் தான் பிள்ளைக்கு. நம் நாட்டுல பிறக்கிற நல்ல மிளகு நம் நாட்டு மக்களை விட அமெரிக்காவில் இருக்கிற வெள்ளையனுக்கு பிடிக்கிற பொருளா அமைஞ்சிருச்சு. அது பிள்ளையோட அதிர்ஷ்டம். அமெரிக்காக்கார எந்திரத்தினால நல்ல மிளகு செய்யற வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு யோகம்தான். வியாபாரத்திற்காக சென்னையில் இருக்கிற ஒரு பிரபல ஆங்கில கம்பெனி கூட தொடர்பு வச்சிருந்தாரு. ஒரு நாள் அந்த துரை பிள்ளைய கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. கடவுளே கூப்பிட்டது போல சென்னையை நோக்கி அவருடைய தமிழாக்க வேலையை செய்யறக்காக ஒரு பிஏவையும் கூட்டிக்கிட்டு சென்னையை நோக்கி ஓடுறாரு. துரை பிள்ளைக்கு தாம் புதிதாக கட்டி முடிச்சிருந்த பங்களாவில் கார்டன் பார்ட்டி ஒன்று வச்சிருந்தாரு. பார்ட்டி முடிஞ்சதும் புதிய வீட்டை சுற்றி காண்பிக்கிறாரு துரை.
பிள்ளை மலைச்சு போயிட்டாரு. நாற்காலியில உக்காந்துக்கிட்டே மாடிக்கு போற விதம், சுவரில் அலமாரிகள் முளைக்கிறது, சுவிட்சை தட்டுனா குளிர் வர்றதுன்னு பிள்ளைக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. உடனே அவர் மனசுல ஒரு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டாரு, ஏறக்குறைய இதே மாதிரி ஒரு வீட்டை கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் வச்சுக்கிட்டாரு. ஊர்ல இருக்கிற வீடுகளோட துரையோட பங்களாவை ஒப்பிட்டு பார்த்துட்டு ஊருக்கு வந்த பின்னாடியும் இதே பேச்சு தான். அவங்க பங்களாவில் இருக்கிற ஒவ்வொரு அம்சத்தையும் வர்ணிப்பாரு. அந்த பயகளை குத்தம் மட்டும் சொல்ல தெரியும். அடி அம்மா, வீடாவா கட்டியிருக்கா பொட்டி மவன். அது இருக்கட்டும், அன்னைக்கு புஸ்கோத்து ஒன்று வச்சிருந்தானே காட்டன் பாட்டிக்கு இங்கிலாந்துல செஞ்சது. பக்கத்துல இருக்க பிஏ குறுக்கிட்டு சொல்றா, சேச்சா அது சக்கரவள்ளி கிழங்குல உசிலம்பட்டியில செய்யறது மாமா. உடனே பிள்ளைக்கு கோபம் வந்துருச்சு. போலே அவ்வளவும் தெரியும், செய்யறா உசிலம்பட்டியில சேவனாளி, சும்மா கதைக்காத அப்படின்னு ஒரு அதட்டல் போட்டாரு. இவரோட பங்களாவை 6 மாசத்துல கட்டி முடிச்சிட்டாரு. வீடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு ஊரெல்லாம் பேச்சு. காரு மாடிக்கு போறத கண்ணால பார்த்ததா கூடக்காரி ஒருத்தி மரகதத்துக்கு திட்ட வந்து சொல்றா. மரகதமும் நாயகியும் பால்ய கால தோழிகள். அந்த காலத்துல மரகத கிட்ட ஒன்று அரைன்னு கடன் வாங்குற நிலைமை தான் நாயகிக்கு இருந்துச்சு. குழந்தை அழகு கூட்டிட்டு அந்த புது வீட்டை பார்க்கறதுக்காக மரகதம் போறா. பழைய சிநேகிதத்தை சுத்தமா மறந்து விடாம வீட்டை சுத்தி காமிக்கிறா நாயகி. அழகு வெண்ணெய் கட்டி தூண்களை தொட்டு பார்த்துட்டு இருந்தா. அப்போ மரகதம் விளையாட்டா சொன்னா, அக்கா ஒரு விதத்துல நான் தான் இதுக்கெல்லாம் சொந்தக்காரியா இருந்திருக்கணும் தெரியுமா? எப்படி? முதல்ல அவர் என்னத்தான் பொண்ணு பார்க்க வந்தாரு, நான் கருப்பா இருக்கிறேன்னு வேணான்ட்டாரு. அப்புறம்தான் உங்களை இந்த துரசானியை கட்டிக்கிட்டதும் இப்போ போடு போடுன்னு போடுறதும் அப்படின்னு நாயகியை நோக்கி சுட்டி காட்டி மரகத வெள்ளந்தியா சிரிக்கிறா. நாயகிக்கு என்னவோ போல இருந்துச்சு, எதுவும் பதில் பேசல. மரகதம் நாயகிட்டிருந்து விடை பெற்றுட்டு புறப்பட்டா. அதை தொடர்ந்து தான் அழகு பங்களாவை விட்டு வர மறுத்து அடம் பிடிச்சதோ, அம்மா மகளுக்கு பூஜை கொடுத்து இழுத்துட்டு போனதும். அடுத்த நாள் காலையில அம்மாக்கு தெரியாம பங்களா வீட்டுக்கு வந்துட்டா அழகு. வாசல் திண்ணையில நாயகி உக்காந்துட்டு இருந்தா. அழகுவ கொஞ்சினா, நேத்து ஏன் அழுத அப்படின்னு காரணத்தை திருப்பி திருப்பி கேட்டா. அவ வாயால சொல்லி கேட்கறதுல இவளுக்கு ஒரு சந்தோஷம். திரும்பவும் அழகு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சொன்னா. அப்போ இன்னைக்கும் போக மாட்டியா உங்க வீட்டுக்கு? போவே மாட்டேன் அப்படியா. உங்க அம்மா வந்து கூப்பிட்டா போக மாட்டேன் அப்படின்றா. உடனே சுத்தி பார்த்துட்டு நான் இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு கேட்குறா. தாராளமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாயகி அழகுவை இழுத்து அணைச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டா. அழகுக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நாயகியோட மக ராசா பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வர்றா. ராசா வந்தாச்சு அப்படின்னு அழகு சொன்னா. இனி ரெண்டு பேரும் விளையாட போலாம் அப்படின்ற பொருளை சொல்றா. நீ இங்கேயே இருக்கணும்னு சொன்னல, நான் ஒன்று சொல்லட்டுமா, செய்வியா அப்படின்னு நாயகி கேட்குறா. ஓ செய்வனே அத்தை அப்படின்னு. எங்க வீட்டு ராசாவை கெட்டிக்கிடு, இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிறா. அழகு புரியாத மாதிரி முழிக்கிறா. கல்யாணம் டி, ராசாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இங்கேயே இருக்கலாங்கிற, தெரிஞ்சுதா? என்னடா ராசா உனக்கு சம்மதமா அப்படின்னு அம்மா கேட்டது ராசா வெக்கத்துல உள்ள ஓடிட்டான். கல்யாணம்னு என்ன தெரியாட்டியும் கூட அது வெக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சுது. அழகுக்கு ஒரு ஏமாற்றம். நாயகி சொன்ன வார்த்தைகள் அவளோட பிஞ்சு மனத்துல அப்படியே வேரூன்றிச்சு. எப்படியாவது ராசாவை சம்மதிக்க வைக்கிறதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு காப்பி குடிச்சு கொள்ளையில பந்த கீழே தட்டி விளையாடிட்டு இருந்த ராசா கிட்ட மெதுவா போறா. ராசா, என்னை கல்யாணம் பண்ணிக்கடா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் இந்த வீட்டிலேயே இருக்கலாமா, அத்தை சொல்லுதா அப்படின்னு. ஏய் போட்டி, இங்கிருந்து வளராத அப்படின்னு சொன்னது அழகுக்கு கண்ணில் தண்ணீர் வந்துருச்சு. தன் ஆசை ஏமாற்றத்துல முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ராசா, கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? தோ பாரு, எனக்கு இங்கேயே இருக்கணும்னு ஆசையா இருக்குடா, செய்வையா, சொல்லுடா சொல்லு அப்படின்னு அவன் சட்டையை பிடிச்சிக்கிட்டா அழகு. உடனே ஒரு பின்னாடி இருந்து ஒரு வயசான கிழவிக்கிட்டு இருந்து சிரிப்பு வருது. வேலைக்காரி தாயி நின்றுக்கிட்டு இருந்தா. ஏ கள்ளி, எங்க வீட்டு பிள்ளைய வளைச்சு போடுவ போல இருக்கே அப்படின்னு வாயை காட்டி சிரிக்கிறா அவ. ராசாவுக்கு வெக்கம் அரிச்சு திங்குது. இதுக்கடையில அழகு தாய்கிட்ட சிபாரிசுக்கு வர்றா, ராசாவை தன்னை கட்டிக்க சொல்லணும் அப்படின்னு. ராசா வெக்கப்பட்டு ஓடி ஒழிஞ்சிட்டா. அழகு இப்போ 15 வயசு பெண்ணு, கிராமிய அழகு அவகிட்ட வீசுது. இப்போல்லாம் பங்களா வீட்டோட மோகம், அதை தொடர்ந்து மற்ற விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வந்தா அவளை அறியாமையே உறக்க சிரிச்சிட்றா. அன்னைக்கு அவ ஆசை பங்களாவு மேல இருந்துச்சு. ராசாவை கட்டிக்கிட்டா அது சாத்தியமாயிடும்னு நினைச்சா. ஆனா இன்னைக்கோ பங்களா மேல இருந்த ஆசை குறைஞ்சு ராசாவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசைதான் அவளுக்கு தலை தூக்கி இருக்கு. ஆனா ராசா கூட தன்னோட அழகை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவ மனசு சஞ்சலப்படுது. அடிக்கடி கண்ணாடியில தன்னோட முகத்தை பார்த்துக்குவா. எல்லா கண்ணாடிகளும் சேர்ந்துக்கிட்டு அவ நிறத்தை கருப்பாவே காட்டுச்சு. கருப்புன்னா அப்படி இப்படி இல்லை, தொட்டு பொட்டு வச்சுக்கலாம் அந்த அளவுக்கு கருப்பு. இப்பெல்லாம் அவ பங்களா வீட்டுக்கு போறதுன்னா அது ராசாவை பார்க்கத்தான். ஏதாவது ஒரு நொண்டி சாக்க வச்சுக்குவா. ஒரு சாமானை எடுத்துட்டு வர வீட்டுக்கு போறதோ, வரும்போது வேணுனே வேற ஒன்று அங்கே வச்சுட்டு வந்து மறந்ததை எடுக்க அடுத்த நாள் போறதும், ஒரு புத்தகம் வாங்கிட்டு அதை கொடுக்க அடுத்த நாள் போறதுன்னு ஏதாவது ஒரு சாக்கை வச்சுட்டு அங்கே போய்கிட்டே இருந்தா. ஒரு நாள் எதிர்பாராம ஒரு சந்திப்பு நேருது தனிமையில. வீட்டுல வேற யாரும் இல்லை ராசாவை தவிர. ராசா அவ பக்கத்துல வந்து நிக்கிறா. அவளோட முகத்தை அள்ளி பருகிற மாதிரி பார்க்கறான். அழகுக்கு நெஞ்சு படபடான்னு அடிச்சுக்குது. ராசா இன்னும் கொஞ்சம் நெருங்குறா. அழகு அசையவே இல்லை. அவன் தோள் மேல கை வச்சான். எதிர இருந்த பெரிய நிலக்கண்ணாடியை பார்க்கறா அழகு. அதுல ரெண்டு பேரும் தெரியுறாங்க. பௌர்ணமியும் அமாவாசையும் ஒரே நாள் ஏற்பட்ட மாதிரி இருக்குது. ஒரு சந்தர்ப்பத்துல காதலர்கள் துணிஞ்சு சந்திச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி தைரியம் வந்துடும் போல இருக்கு. ராசாவும் அழகும் இப்படி அடிக்கடி தனியில சந்திச்சுக்கிட்டாங்க. ராசாவுக்கு காதலை பத்தி தெரிஞ்சுக்கிற வயசு ஒன்றும் அப்படி ஆகலை. ஆனா பிஞ்சு வயசுல ஊரும் ஒரு இனம் பிரியாத ஆசை தான் அவனுக்கு வந்துச்சு அழகு மேல. அதனால அழகுவோட கருப்பு கூட அவனுக்கு பெருசாக தெரியலை. எப்போவாவது தான் கருப்பாக இருக்கிறத அழகு குறிப்பிட்டாலும், கஸ்தூரி கூட கருப்பு தானே அழகு, எனக்கு குணந்தா பெருசு அப்படின்னு ஏதோ நாவலில் படிச்சதை ஒப்பிப்பான் அவகிட்ட. ராசாவுக்கு உள்ளூரில் படிப்பு முடிஞ்சது. மக வெளியூர் போய் படிக்கணும்னு ஆசை ஆறுமுகம் பிள்ளைக்கு. தாய்க்கு விருப்பமே இல்லை. இருந்தாலும் ராசா பட்டணம் போகிறது தீர்மானமாயிருச்சு. ராசா புறப்படுறதுக்கு முந்தின நாள் இரவு 9 மணி. அழகுவும் ராசாவும் அழகுவோட வீட்டு கொள்ளையில சந்திச்சுக்கிட்டாங்க. பேசி வச்சிருந்தபடி ராசா படபடன்னு ஏதேதோ பேசுறா. தான் படிச்சு முடிச்சு டாக்டரா வந்து அழகுவை கட்டிக்கிறதா சொல்றா. 4 வருஷம் எப்படியும் பொறுத்துக்க அழகு, நான் வந்து யார் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்ல சொல்ல அவனுக்கு உணர்ச்சி மேல்றுது, அப்படியே மேலே எலும்பி வருது. அவளை இழுத்து அணைச்சிக்கிட்டா. இருளோட இருளா 2 பேரும் ஒன்றி போனாங்க. அழகு கண்ணீர் வடிக்கிறா, இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே விடை கொடுக்கிறா. 4 வருடம் போயிருச்சு. ஒரு நாள் ராசா கிட்டிருந்து ஆறுமுகம் பிள்ளைக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. கடிதத்தை படிச்சுட்டு எகிரி குதிக்கிறாரு பிள்ளை. அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, ஒரு வடநாட்டு பெண் ஒருத்தி அவன் காதலிக்கிறதாவும் இன்னும் ஒரு வாரத்துல பம்பாய் போய் பதிவு மணம் செய்து கொள்ளப்போவதாகவும் எழுதியிருந்தா. நாயகி பிள்ளை இறந்து விட்டா அப்படிங்கறது போல கதறி கதறி அழுகிறா. உடனே ஊருக்கு புறப்பட்டு வர சொல்லி பிள்ளை தந்தி அடிச்சாரு. பதிலே இல்லை, ராசா வரவும் இல்லை. பம்பாய் பத்திரிகையில அவன் கல்யாண போட்டோ வெளிவந்துச்சு. போட்டோவை அழகுவும் பார்த்தா. அழுது பயனும் இல்லை, பயன் எதுவும் இல்லை, அவளுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டா. ராசா வருக நின்றுட்டு இருந்தவளை பார்த்தா நம்ம விட எவ்வளவோ அழகுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டா. நாயகி ரொம்ப துரும்பாய் அழைச்சி போனா. மகனோட வருங்காலத்தை பற்றி எவ்வளவோ கோட்டையை கட்டி வச்சிருந்தா. இந்த எதிர்பாராத சம்பவத்தால அவள் மனசு முறிஞ்சிருச்சு. பொதுவாகவே அவ ரொம்ப பலவீனமான ஆளு. இப்போ இருமல், அப்படியே படுத்த படுக்கையாயிட்டா. திடீர்னு ஒரு நாள் இருமல் ரொம்ப அதிகமாயிருச்சு. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தூருக்கு கார் பறந்தது டாக்டர் அழைச்சிட்டு வர்றதுக்காக. நாயக வீட்டில் ஊரே கூடிருச்சு. அழகு பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு இருந்தா. டாக்டர் அரை மணி நேரம் சோதிச்சுட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கையை விரிச்சிட்டாரு. அது வந்ததுக்காக 2 ஊசியை போட்டுட்டு அவர் போயிட்டாரு. கூடியிருந்தவங்க ஒப்பாரிய நினைவுபடுத்தி கொள்ள வேண்டிய தருணம் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் நாயகியோட ஆவி பிரிஞ்சுது. எல்லாரும் அழுதாங்க. நாயகியோட சண்டைக்காரிகள் கூட தங்க சொந்தத்தில் இறந்தவங்களை நினச்சி கொண்டதை அப்படியே அழுதழுது தீத்தாங்க. நாயகியோட பிரிவில் உண்மையான துயரம் அடைஞ்ச ஒரே ஆத்மா அழகு மட்டும்தான். பெரிய வீட்டில் தனியாக வாழ்க்கை நடத்துவது மரண வேதனையாக இருந்தது பிள்ளைக்கு. 2 வருஷம் பொறுத்து பார்த்தாரு. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. வயசான காலத்தில் படுக்கையில் விழுந்துட்டா ஒரு தாகத்துக்கு தண்ணி கொடுக்க கூட யாரும் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டாரு. அப்போது கிமு தணிகாசலம் தன்னோட நண்பரோட ஆறுமுகம் பிள்ளைகிட்ட ஒரு அருமையான யோசனையை சொல்லாரு. பிள்ளை முதல்ல தயங்கினாலும் கடைசியில் ஒத்துக்கிட்டாரு. அதுபடி மரகதக்கிட்ட கிமு தணிகாசலம் போய் பேசுகிறாரு. மரகதத்துக்கும் வேற போக்கு எதுவும் இல்லை.
ஒரு நல்ல நாளில் அழகுவை ஆறுமுகம் பிள்ளை மனைவியாக ஏற்றுக்கிட்டார். மறுநாள் அந்தி வேளை அழகு பங்களாவோட திண்ணையில் நாயகி தன் மகன் ராசாவுக்கு அழகுவை முடிச்சு போட்ட அதே திண்ணையில் உட்காந்துக்கிட்டு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தா. அப்போ வேலைக்கார தாயி அங்கே வந்தா. இருந்தாலும் நீ பொல்லாதவதான், அன்னைக்கு இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு அடம் பிடிச்ச, அதையே சாதிச்சு புட்டியே அப்படின்னு சொல்லி அழகுவோட நெற்றியில கை கொடுத்து உருவி விட்டு விரலை சொடுக்கி திருஷ்டி கழிச்சா. அழகுவோட கண்ணீரில் நீர் சுரந்து அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. இதோடு கதை முடிந்தது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.